நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த video பதிவில் நான்கு கிடாரி கன்றுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. அனைத்துமே வந்து நல்ல குவாலிட்டியான கிடாரி கன்றுகளுங்க. ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு கொடுங்க. நம்ம வந்து தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். இதில் மொத்தம் வந்து நான்கு கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க. இரண்டு வந்து jersey ரக கன்றுகள்ங்க, இரண்டு வந்து hf ரக கன்றுகள்ங்க. இதில் மூன்று கிடாரி கன்றுகள் வந்து ஒரு வருடமான கன்றுங்க. ஒன்று மட்டும் பதினைந்து மாதம் வயதோட கன்றுங்க. மூன்று கிடாரி கன்றுகளோட விற்பனை விலை வந்து பத் ஒரு வருடமான மூன்று கிடாரி கன்றுகளோட விற்பனை விலை வந்து தலா பத்தாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. நான்காவதாக இருக்கக்கூடிய பதினைந்து மாதமான கிடாரி கன்றோட விற்பனை விலை வந்து பதினைந்தாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில், கும்பகோணம் டவுன்லேயே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்கா தரப்புலேருந்தே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியோடு பண்ணி கொடுப்பாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் உடைய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.